Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆர்கனைசர் தான் பண்ண போகிறோம். எதை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்ட்டு நொங்கு ஓடை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு அழகான ஆர்கனைசர் பண்ண போகிறோம். இது பா நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த நொங்கை பார்த்தீங்கன்னா உள்ளே நல்ல ஒரு மாதிரி இருக்கும் ஈரப்பதமாட்டு. அதனால எத்தனை டே காய வச்சாலும் பிரச்சனையே இல்லை. டூ டேஸ் காய வச்சாலும் ப்ராப்ளமே இல்லை. நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே இருக்குல்ல, அதுக்குள்ளே நிறைய ஃபங்கஸ்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே அந்த காஞ்சதில் வந்து காய வைக்கிறதுல வந்து எல்லாமே கரிஞ்சு போயிடும். ஸோ நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. காஞ்சதுக்கு அப்புறமா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் வந்து நான் சூஸ் பண்ணி ப்ரௌன் கலர் அடிச்சிருக்கேன். ஃபுல்லாகவே அடிச்சுக்கிட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு எல்லோ கலரில் நடுஸில் சென்டரில் வந்து ஒரு பார்டர் மாதிரி போட்டுக்கோங்க. பார்டர் மாதிரி போட்டுக்கிட்டு மேலே வந்து எல்லோ கலரும் கீழே வந்து ஒயிட் கலரும் நான் இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்களும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ரெண்டு கலர் எல்லோ அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஃபுல்லாக வந்து போஸ்டர் பெயிண்ட் அடித்தாலும் ப்ராப்ளம் இல்லை. நான் வந்து இன்றைக்கி என்ன சூஸ் பண்ணேன்னா ஆக்ரிலிக் கலர் தான் சூஸ் பண்ணேன். ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். காய வச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதை அப்படியே கமத்தி போட்டு white colour paint, acrylic colour ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு நான் டெக்கரேட் பண்ணுறதுக்கு எந்த எந்த திங்ஸ் எடுத்திருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட் இன்விடேஷன் தான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் தான். இந்த மாதிரி நொங்கு ஓடு கிடச்சிதுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு கிராஃப்டாக இருக்கும் உங்கள் வீட்டில் நீங்கள் வைக்கும்போது. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக நான் போட்டுகிட்டே இருப்பேன். அது எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த இன்விடேஷன், ஓல்டு இன்விடேஷனை இந்த மாதிரி ஹாட் டிசைனில் உள்ளதை நான் கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இன்விடேஷன்லாம் கிடச்சதுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு டிசைன்ஸ் போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பீஸை வந்து இந்த மாதிரி எடுத்து அதில் இந்த மாதிரி ரெட் கலர் வந்து ட்ரா பண்ணிட்டோம்னா அழகான ஹாட் வந்து பெர்ஃபெக்ட் ஹாட் மாதிரியே ரெடி ஆயிரும். நம்ம கை வச்சியும் வரை உங்களுக்கு வரைய முடியும்னா வரைஞ்சிக்கலாம். நம்ம இல்லாட்டி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட் இன்விடேஷன் கிடச்சதுன்னா. இப்போ ஃபுல்லாகவே அடிச்சுக்கிட்டு இதையும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட அழகான கிராஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அழகான கிராஃப்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து என்கிட்ட இருக்க கொஞ்சம் ப்ரஷஸ்ஸு, பென்சில், ஸ்டேஷ்னரி திங்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு என்னோடய டேபிளில் வைக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு இந்த கிராஃப்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சே Kittu's Craft சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கிராஃப்ட் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் நொங்கு இந்த மாதிரி கிடச்சிதுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கிராஃப்டாக இருக்கும். நம்ம வீட்டில் வைக்கும்போது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அழகான வீடியோவோட வரலாம். Bye bye. Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டூஸ் கிராஃப்ட் சேனலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு